வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்காக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ தொகுப்பில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கணிதம் அப்படின்னு பார்க்குறோம். ஒன் வே ஒன் மார்க் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் இந்த கணிதம் ஒரு சிறு சிறு வீடியோக்களாக உங்களுக்கு வெளிவரும். அதில் முதல்ல நேரடியாக நம்ம வகுப்புகளை போகலாம். இயல் எண்கள் அப்படிங்கிற இந்த எண்களில் தான் பார்க்க போகிறோம். எண்களில் வந்து இன்றைக்கி இயல் எண்கள், முழு எண்கள், முழுக்கள் இதை பற்றி பார்க்கலாம். முதல்ல இயல் எண்கள் அப்படின்னா என்னென்னா, இயல்பாக வந்து நம்ம ஒரு பொருளை எண்ணுவதற்கு எந்த எண்ணை முதல்ல தொடங்குகிறோம், ஒன்று அப்படின்னு தான் எண்ண ஆரம்பிக்கிறோம். அப்படிப்பட்ட எண் தான் இயல் எண்கள். அவ்வளோதான். ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து எண்களும் இயல் எண்கள். இந்த இயல் எண்களை வந்து நம்ம வந்து நேச்சுரல் நம்பர்னு கூட வச்சுக்கலாம், இயற்கை எண்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் சொல்லும் பொழுது இது வந்து எண் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அப்போ எண் அப்படின்னா ஒன்றிலிருந்து ஆரம்பித்து முடிவிலி தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இது வந்து இங்கே பூஜ்ஜியம் என்பது சேராது. ஏன்னா எந்த ஒரு எண்ணையும் இயல்பாக எண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஜீரோ அதுக்கப்புறம் ஒன்று அப்படின்னு எண்ண ஆரம்பிக்க போகிறதில்ல, ஒன்று அப்படின்னு தான் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ இயல் எண்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று முதல் அனைத்து எண்களும் இயல் எண்கள் அப்படின்னு சொல்லலாம். பின்னங்கள் எடுத்துக்கணும் இயல் எண்கள் கிடையாது. அதே மாதிரி இயல் எண்கள் எண்ணுவதற்கு பயன்படுத்துறதுனால அது இயல் எண்கள்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு கருத்து. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முழு எண்கள். முழு எண்கள் என்ன அப்படின்னா, இயல் எண்கள் அதற்கூட வந்து முழுமையாக ஒரு பூஜ்ஜியம் சேரும் பொழுது முழு எண்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முழு எண்களை பொறுத்த வரைக்கும் பூஜ்ஜியம் சேர்ந்த எண்கள் தான் பூஜ்ஜியம் சேர்ந்த இயல் எண்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ஜீரோவிலிருந்து உள்ள அனைத்து எண்களும் முழு எண்கள். முழு எண்களுக்கு வந்து ஜீரோ இருக்கும். முழு எண்கள் வரிசையில் முதலாவது எந்த எண் வரும்னா ஜீரோன்னு தான் சொல்லணும். ஏன்னா இயல் எண்கள் ஒன்றிலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். முழு எண்களை பொறுத்த வரைக்கும் ஜீரோவிலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். அப்போ முழு எண்களின் தொகுப்பு எவ்வாறு இருக்கும்? ஜீரோ முதல் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு இப்படின்னு இருக்குது முழு எண்கள் இருக்கும். சரி, அடுத்தது முழுக்கள் என்றால் அப்படின்னு என்னென்னா, முழுக்கள் என்பது இயல் எண்கள் ஜீரோ அது இல்லாமல் குறை எண்கள் இதெல்லாம் சேர்ந்த குழுக்கள் தான் முழுக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் அந்த குழுக்கள் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, இங்கே இயல் எண்களும் இருக்கும், பூஜ்ஜியமும் இருக்கும், நிறை எண்களும் இருக்கும், குறை எண்கள் இருக்கும். ஆனால் முழு எண்களில் பின்னங்கள் இருக்காது. சரி, முழு எண்கள் அப்படிங்கிற குறியீடு வந்து இசட் அப்படிங்கிற நம்பரால் குறிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து முழு எண்கள் அப்படிங்கிறது ஹோல் நம்பர் அப்படிங்கிறதுனால டபிள்யூங்கிற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. முழுக்கள் அதுதான் வந்து இசட்ங்கிற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அதாவது குழுக்கள் அப்படின்னு சொல்கிறோம் நாம், அந்த முழுக்கள் அப்படின்னா இசட் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. இந்த இசட்ங்கிற வார்த்தை வந்து ஜெர்மன் வார்த்தையிலிருந்து வந்தது. சரி, இந்த முழு எண்களை பொறுத்த வரைக்கும் பூஜ்ஜியம் இருக்கும், ஒன்று முதல் ஆரம்பிக்கக்கூடிய இயல் எண்கள் இருக்கும், மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூன்று என்று சொல்லக்கூடிய எதிர்மறை எண்கள் இருக்கும். அப்போது முழு எண்களில் பின்னங்கள் இருக்காது. அதே மாதிரி முழுக்கள்லையும் பின்னங்கள் இருக்காது. இப்போ முழுக்கள் வந்து மைனஸும் இருக்கும், ஜீரோவும் இருக்கும், ப்ளஸ்ஸும் இருக்கும். இது எண்கோட்டில் குறிக்கும் பொழுது எவ்வாறுனா, பூஜ்ஜியம் அப்படின்னு ஆரம்பித்து குறித்தோம் அப்படின்னா இதற்கு வலதுபுறம் முழுவதும் மிகை எண்கள், இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆரம்பிக்கிறது. அதே இடதுபுறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது அனைத்தும் வந்து குறை எண்கள். இங்கே வந்து மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுன்னு ஆரம்பிக்கிறது. இதை ஞாபகம் வச்சுக்கங்க. அடுத்தது என்ன ஒரே ஒரு விஷயம், மிகை முழு எண்கள் நம்ம இப்போ தான் மேலே மேல் மேல்கோர் காமிச்சு பார்த்தோம். நேர்மறை எண்கள், அதில் இயல் எண்களை தான் வந்து நம்ம மிகை முழு எண்கள் அப்படின்னு சொல்கிறோம். குறை முழு எண்கள் அப்படிங்கிறது மைனஸில் வர, அதாவது அந்த கோட்டில் பொறுத்த வரைக்கும் இடதுபுறம் செல்லக்கூடிய எண்கள் வந்து குறை முழு எண்கள். இவ்வளோ தான். பூஜ்ஜியத்தை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒரு முழு எண் தான். ஆனால் நேர்மறை எதிர்மறை எண் ரெண்டுமே கிடையாது. ஏன்னா பூஜ்ஜியம் வந்து நடுவில் அமைவது, இதனால் வந்து நேர்மறையும் கிடையாது எதிர்மறையும் கிடையாது. கூடுதல் இன்னொரு தகவல் என்ன சொல்லணும்னா, பூஜ்ஜியம் வந்து ஒரு இரட்டைப்படை எண். ஏன் இரட்டைப்படை எண் அப்படின்னா, இரட்டைப்படை எண் வந்து ஒற்றைப்படை எண் வந்து ஒன்றில் ஆரம்பிக்கிறது. ஒன்று மூணு இதெல்லாம் ஒற்றைப்படை எண்கள். அப்போ இது தவிர்த்த அனைத்தும் இரட்டைப்படை எண்கள் என்று சொல்லும் பொழுது இரண்டால் வகுக்கக்கூடிய எண்கள் எல்லாமே இரட்டைப்படை எண்கள். வகுத்தாலும் அதே மதிப்பை தரக்கூடியதோ இல்லை இல்லை வகுத்தால் மீதி தராதது. அப்படி பார்க்கும் பொழுது வந்து பூஜ்ஜியம் அதிலிருந்து ஆரம்பித்து ரெண்டு நாலு ஆறு இது எல்லாமே வந்து இரட்டைப்படை எண்கள் வரும். அதை நம்ம ஒற்றைப்படை இரட்டைப்படை எண்கள் பார்க்கும்பொழுது பார்க்கலாம். எண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஷார்ட் டாபிக் தான் அது. இன்னும் எண்களை பற்றி நிறையா பார்க்க வேண்டியிருக்கு. ஒற்றைப்படை எண், இரட்டைப்படை எண், பகு எண், பகா எண், சார்பகா எண், செவ்விய எண், இணைப்பகா எண், இது மாதிரி நிறையா பார்க்க வேண்டியிருக்கு. வரும் வீடியோக்குள்ளே ஒவ்வொன்றா பார்க்கலாம். கூடுதலாக இன்னொரு ஒரு விஷயம், நம்ம வந்து எண்கள் பார்க்கும்பொழுது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு எண் தனக்குள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த குறியீடுகளை நம்ம மெயினாக பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண் இருக்குது. இந்த அஞ்சு அப்படிங்கிற எண்ணை சுற்றிலும் நான்கு வகையான குறியீடுகள் மறைந்திருக்கும். இயல்பாக வந்து நம்ம அஞ்சுன்னு எழுதினாலும் முன்னாடி வந்து இது வந்து ப்ளஸ் குறி இருக்கிறதா தான் ஒரு கணக்கு. ஏன்னா அஞ்சு வந்து ஒரு ப்ளஸ், இதுக்கு முன்னாடி வந்து ப்ளஸ் இருக்கிறதா தான் கணக்கு. அதே நேரத்தில் இந்த ஐந்துக்கு பக்கத்தில் ஒரு புள்ளியும் ஜீரோவும் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த குறியீடுகள் எல்லாமே தேவைப்படும் பொழுது நம்ம பயன்படுத்தக்கூடியது. அதனால் வந்து ஒரு எழுத்தை சுற்றிலும் என்னென்ன குறியீடுகள் இருக்குது அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இயல்பான ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கணும்னு நினச்சாலும் ஒரு அடிப்படையில் சில வார்த்தைகளை சொல்லிட்டு போனால் கொஞ்சம் திருப்தி இருக்கும் அப்படிங்கிறனால தான். அதே மாதிரி ஒவ்வொரு எண்ணுக்கும் கீழே வந்து அதனுடைய பகுதி ஒன்று இருக்கும், அதை ஞாபகம் வச்சுங்க. அதுவும் இல்லாமல் அதனுடைய பவர் ஒன்று இருக்கும். அப்போ வந்து ஒரு எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஐந்து அப்படிங்கிற எண்ணை வந்து சமீபத்தில், அதாவது சில நேரத்தில் வந்து ப்ளஸ் அஞ்சு அப்படிங்கிற கணக்கில் வரும். அடுத்தது அஞ்சு பை ஒன்று இப்படியும் வரும். அடுத்தது five to the power of one, அதாவது அஞ்சினோட அடுக்கு ஒன்று அப்படின்னு வரும். அதே மாதிரி ஐந்து புள்ளி ஜீரோ அப்படின்னு இதுதான் வந்து இத்தனை வடிவங்கள் இதுக்குள்ளே மறைஞ்சிருக்கு. தேவைப்படும் பொழுது இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அது வந்து கணக்கில் பயன்படுத்தும் போது நமக்கு தெரியும். மொத்தத்தில் இது சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இந்த ஐந்து ஐந்துன்னு கிடையாது, ஒவ்வொரு எண்ணுக்கும் இது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம்தான். இதையும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுங்க. இதோட இந்த ஒன் வே ஒன் மார்க்கில் இந்த மேக்ஸோட முதல் டாபிக் முடிஞ்சது. Thank you. உங்களோட சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெறும் வரை விடாமல் தொடர்வோம். Thank you, thank you to all.